விண்ணகத்தில் நீர் செல்வராய் இருப்பீர். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நட்சத்திரத்துக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். விண்ணகத்தில் நீர் செல்வராயிருப்பீர். உன் உடைமைகளை விற்று ஏழைகளுக்கு கொடும். அதிகப்படியான உடைமைகள் உடையவர்கள் அதை விற்று இல்லாதவர்களுக்கு, இயலாதவர்களுக்கு, ஏழைகளுக்கு, தரித்திரர்களுக்கு, வறுமையில் உள்ளவர்களுக்கு கொடுக்கின்ற பொழுது விண்ணகத்தில் அவர்கள் செல்வராய் மாறுகிறார்கள். விண்ணகத்தில் அவருடைய கைமாறு மிகுதியாகிறது. மத்தேயு நற்செய்தி 5ஆம் அதிகாரத்தில் வாசிப்பது போல பிறர் வசை கூறி துன்புறுத்தி இல்லாத பொல்லாத சொல்லுகின்ற பொழுது ஆண்டவருக்குள் அகமகிழ்ந்து களி கூறுவோம் அல்லவா? அப்பொழுது நமக்கு விண்ணகத்தில் செல்வம் சேரும், விண்ணகத்தின் கைமாறு மிகுதியாகும். எசேக்கியேல் 18:9 வாசிப்பது போல ஆண்டுடைய கட்டளைகளுக்கும் கற்பனைகளுக்கும் கீழ்ப்படிந்து அவருக்கு முன்பதாக உத்தமத்தோடு உண்மையோடு வாழும் வாழ்க்கையை நாம் சமர்ப்பிக்கக்கூடிய பிள்ளைகள் அந்த உலகில் வாழ்ந்தோம் என்று சொன்னால் விண்ணகத்தில் செல்வம் சேரும், விண்ணகத்தின் கைமாறு மிகுதியாகும். மத்தேயு நற்செய்தி 6ஆம் அதிகாரம் 31 முதல் 33 வரை வாசிக்கிறோம். எதனை உண்போம், எதனை உடுப்போம், எதனை குடிப்போம் என்றல்லாமல் கடவுளுடைய அரசையும் அதற்குதையும் முந்து முந்து தேடுங்கள் என்று சொல்லுகின்ற பொழுது நாம் இந்த உலகத்தினுடைய காரியங்கள் அடிமையாகாதபடி, உலக பற்றுக்கு அடிமையாகாதபடி, உலக ஆசாபாசங்களுக்கு அடிமையாகாதபடி, அவற்றை தேடாதபடி இறையாட்சியும் இறை ஆட்சிக்குரியதையும் விண்ணரசுக்குரியதையும் தேடுகிற பிள்ளைகளாய், அதை கட்டி எழுப்புகிற பிள்ளைகளாய் மாறினோம் என்று சொன்னால் விண்ணரசில் கைமாறு மிகுதியாகும். மத்தேயு நற்செய்தி 25ஆம் அதிகாரம் 35 முதல் 40 வரை, சின்னஞ்சிறிய சகோதரர்களுக்கு நீங்கள் இவற்றை செய்த பொழுதெல்லாம் எனக்கே செய்தீர்கள் என்று சொல்கிறார் அல்லவா? சிறு பிள்ளைகளுக்கு நன்மை செய்கின்ற பொழுது, உதவி செய்கின்ற பொழுது, பகிர்ந்து வாழுகின்ற பொழுது விண்ணகத்தில் கைமாறு மிகுதியாகும். ஆகவே நம்முடைய செயல்பாடுகள் இயலாமையை நீக்குகிற, இல்லாமையை நீக்குகிற, வறுமையை நீக்குகிற, அறிவை கொடுக்கிற, ஆற்றலை கொடுக்கிற, ஞானத்தை பெருக்குகிற, ஆண்டவர்பால் மக்களை ஈர்க்கிற உன்னதமான பணியை உத்தமத்தோடு உண்மையோடு கருத்தோடு கனிவோடு செய்கிற பிள்ளைகளை நீங்கள் நானும் இருந்தோம் என்று சொன்னால், வாழ்ந்தோம் என்று சொன்னால், அவ்வப்பொழுது மண்ணகத்துக்கு அந்த மகிமையை வெளிப்படாவிட்டாலும் அவ்வப்பொழுது நாம் செய்கிற அந்த காரியங்களினால் விண்ணகத்தின் கைமாறு மிகுதியாகும். விண்ணகத்தின் கைமாறை பெருக்குவோம், விண்ணகத்தில் செல்வராயிருப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.